ரஹீம் ஏக நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கு நம்ம தினமும் ஒரு இபாத பார்த்து வருகிறோம் இன்னைக்கு அந்த வரிசையில பாத்தீங்கன்னா ஒரு ஐந்து வார்த்தைகளை கொண்ட இதை நம்ம களிமானும் சொல்லலாம் இல்ல திக்ரனும் சொல்லலாம் இல்ல துவானும் சொல்லலாம் ஏன்னா பாத்தீங்கன்னா பல அறிவிப்புகள்ல இந்த ஐந்து வார்த்தைகளை வந்து ஒவ்வொரு விதமாக குறிப்பிட்டிருக்காங்க அதனால நம்ம இந்த ஐந்து வார்த்தைகளுமே பாத்தீங்கன்னா ரொம்ப பிரத்யேகமான வார்த்தை இதை வந்து ஜிப்ரீல் அலையிஸ்லாம் அவர்கள் வந்து ஒரே நேரத்துல நபி சுல்லா அலையாமா அவர்களுக்கு வந்து சொல்றாங்க அந்த சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா ஃபாத்திமா அல் ஜஹ்ரா அலி அல்லா வன்ஹா அவர்கள் என்ன பண்றாங்கன்னா அங்க வந்து போறாங்க போய் இந்த ஒரு வார்த்தையை வந்து கற்றுக்கொண்டு வராங்க அவர்கள் மூலமாகத்தான் இப்ப நம்ம அனைவருக்குமே உம்மத்துகளுக்கு இந்த ஒரு வார்த்தைகள் வந்து கற்றுக் கொடுக்கப்பட்டுள்ளது ஆனா இதை கற்றுக் கொடுக்கும் போது நபிசுவல்லா அலையஸ்லாம் அவர்கள் ரொம்ப யோசிச்சாங்களம்மா ஏன்னா அப்பதான் ஜிபிரல்ஸ்லாம் அவர்கள் வந்து இறங்கி சொல்லியிருக்காங்க சொல்லும் போதே வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு கண்டிஷன் சொல்லியிருக்காங்க அந்த கண்டிஷன் என்னன்னா இத சொல்லிட்டா போதும் ஒரு மனிதன் அது என்னவா இருந்தாலும் சரி அல்லாஹோ அவர்களுக்கு மறுக்காமல் கொடுத்துருவான் அவர்களுடைய ஆசைகள் அவர்களுடைய தேவைகள் அவர்களுடைய கஷ்டங்கள்னு சொல்லி எல்லாத்துக்குமே இது வந்து பொருந்தி போகக்கூடியதா இருக்கு அதனால இதை கூறி எதை கேட்டாலும் அது மறுக்கப்படுறதில்லை அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்கு அதனாலதான் நபிசிவலாஹி வயசுல என்ன யோசிக்கிறாங்கன்னா இதை நம்ம இவர்களுக்கு கற்றுக் கொடுக்குறோமே ஆனா இது வந்து மறுமைக்கு ரொம்ப சிறந்ததாக இருக்குமே நம்ம இதை கற்றுக் கொடுத்து இவங்க இதை கொண்டு உலக ஆதாயங்களை மட்டுமே கேட்பாங்களே ஆனா இது மிகவும் சக்தியான வார்த்தையாக இருக்கே அவ்வளவு சக்தி வாய்ந்த வார்த்தையை நம்ம மறுமைக்கு பயன்படுத்திக்கலாமேன்னு சொல்லிட்டு நபிசுகலாக இஸ்லாம் அவர்கள் ரொம்ப யோசிச்சாங்க ஆமா யோசிச்சுட்டு தான் வந்து பாத்தீங்கன்னா இதை கற்று கொடுத்துருக்காங்க அப்படின்னு இந்த அறிவிப்பு மூலமா நமக்கு என்ன தெரியுதுன்னா இதை கூறி நம்ம எதை கேட்டாலும் அல்லாஹ் மறுக்கிறதுல அந்த அளவுக்கு இது சிறப்பு மிகுந்ததாக இருக்கு அதனால தான் நம்பிசவலாக ஹலைசிலம் அவர்கள் உலகத்துக்கு தான் அதனால தான் நம்பிசிவலா ஹலேசிலம் அவர்கள் மனிதர்கள் உலகத்துக்கு தானே முன்னுரிமை கொடுப்பாங்க நம்ம இதை கற்றுக் கொடுத்தோம்னா அவங்க உலக முன்னுரிமை மட்டுமே கேட்டுருவாங்களேன்னு சொல்லிட்டு யோசித்து தான் என்ன பண்ணிருக்காங்க இதை கற்றுக் கொடுத்துருக்காங்க அப்ப இது சந்தேகத்துக்கே இடம் இல்லாம நம்ம கேட்பதை வந்து கொடுக்கக்கூடியதாக இருக்குது இப்ப அந்த அஞ்சு வார்த்தைகளையும் பார்க்கலாம் அந்த அஞ்சு வார்த்தைகளையும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வார்த்தைகளையும் நீங்க பதினைந்து முறை ஓதிக்கொள்ளுங்க ரொம்ப ஒரு சின்ன அமல் தான் பதினைந்து முறைங்கிறது ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ள ஒரு அஞ்சு வார்த்தையை நம்ம ஓதி முடிச்சிட முடியும் நான் இப்ப அந்த ஒவ்வொரு வரியும் சொல்லி அதனுடைய அர்த்தத்தோட சொல்லி கையோட நம்ம என்ன பண்ணிக்கலாம் பதினஞ்சு முறை ஓதிக்கலாம் கேட்ட உடனே பாத்தீங்கன்னா அமல் செய்த நன்மையும் பலனும் நமக்கு கிடைச்சிரும் இப்ப நம்ம அதை ஓதலாம் அதுக்கு முன்னாடி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அதுல முதல் வரி வந்து பாத்தீங்கன்னா ஏ அவ்வளல் அவ்வளின் அதுக்கு அர்த்தம் என்னன்னு பாத்தீங்கன்னா முதலானவர்களில் எல்லாம் முதலானவனே அதாவது எல்லாரையும் விட முந்தியவன் அவன்தான் முதலானவன் அப்படின்னு சொல்லக்கூடிய அர்த்தம் இதற்கு உள்ளது இப்ப இதை வந்து பதினைந்து முறை ஓதிக்கோங்க அவ்வளல் அவளீன் எ அவ்வளல் அவ்வளீன் எ அவ்வளல் அவ்வளீன் ஏ அவ்வளல் அவ்வளீன் எ அவ்வளல் அவ்வளீன் ஏ அவ்வளல் அவ்வளீன் ஏ அவ்வளல் அவ்வளீன் எ அவ்வளல் அவ்வளீன் அவளல் அவளீன் அவ்வளல் அவளீன் அவழல் அவ்வளல் அவழல் அவளீன் அவ்வளல் அவளீன் அவழல் அவ்வளல் அவழல் அவளீன் அவ்வளல் அவளீன் அடுத்தது இரண்டாவதா என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா ஆகிரீன் அப்படின்னா இறுதியானவர்களுக்கெல்லாம் இறுதியானவன் அப்படின்னு அர்த்தம் அதாவது கடைசியிலையும் அல்லாஹு கடைசி அப்படின்னு பார்க்கும்போது இந்த உலகத்துல முதலானவர்களுக்கெல்லாம் முதலானவன் முதல்ல சொல்லிட்டு அதுக்கப்புறம் எல்லாருக்கும் கடைசியும் அல்லாஹுதான் அவன் தான் இன்னைக்குமே நிலைத்திருக்கக்கூடியவனாக இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்றோம் இதை நீங்க பதினைந்து முறை ஓதிக்கொள்ளுங்க ஆகிறீன் ய ஆகிரல் ஆஹிரீன் ஆகிரல் ஆஹிரல் ஆகிரல் ய ஆகிரல் ஆகிறீன் ய ஆகிரல் ஆகிரீன் ஆகிரல் ஆகிறீன் يا آخر الآخرين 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 يا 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 آخر الآخرين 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 يا آخر ய அடுத்து மூணாவதாக வந்து பாத்தீங்கன்னா ஏதல் கூவத்தில் மதீன் அடுத்தது ஏதல் கூவத்தில் மதீன் ஆற்றல் நிறைந்தவனே அப்படின்னு அர்த்தம் அதாவது அல்லாஹூருக்கு எல்லா சக்தியும் இருக்குன்னு நம்ம சொல்றோம் இதை பதினைந்து முறை ஒதுக்கொள்ளுங்கள் ஏதல் கூவத்தில் மதீன் ஏதல் கூவத்தில் மதீன் ஏதல் கூவத்தில் மதீன் ஏதல் கூவத்தில் மத்தீன் ஏதல் கூவத்தில் மதீன் யாதல் கூவத்தில் மத்தீன் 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 அடுத்தது யா ராகிமல் மசாக்கின் ஏழைகள் மீது அன்பு காட்டக்கூடியவனே அதாவது அல்லாஹ் வந்து ஏழ்மையோட இருக்கக்கூடியவர்கள் மீது அன்பை செலுத்தக்கூடியவனான கருணை மிக்கவனாக இருக்கிறான்னு நம்ம சொல்றோம் இதை நீங்க என்ன பண்ணுங்க இப்ப பதினஞ்சு முறை ஒதுக்கொள்ளுங்க யா ராகிமல் மசாக்கின் யா ராகிமல் மசாக்கின் யா ராகிமல் மசாக்கின் யா ராகிமல் மசாக்கின் يا راحم المساكين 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 அடுத்து இறுதியாக வந்து பாத்தீங்கன்னா ஐந்தாவதாக ய அர்ஹமர் ராகிமீன் கிருபியானோருக்கெல்லாம் மாபெரும் கிருபியாளன் இதை இப்ப பதினஞ்சு முறை ஓதிக்கொள்ளுங்க ய அர்ஹமர் ராகிமீன் அர்ஹமர் ராஹிமின் ய அர்ஹமர் ராஹிமின் ய அர்ஹமர் ராகிமீன் ய அர்ஹமர் ராஹிமின் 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 Ya Arhamal Rahimin, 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 Ya Arhamal Rahimin. அலமது இல்லா மொத்தமா பார்த்தீங்கன்னா ஐந்து வார்த்தைகள் பதினைந்து முறைன்னு சொல்லிட்டு நம்ம எழுபத்தி முறை பார்த்தீங்கன்னா இப்போது திக்ரு செய்திருக்கோம் நம்ம தினமும் திக்ரு செய்யறோம் ஆனா தினமும் ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயத்தை எடுத்து நம்ம இபாதத்தா செய்யும் போது அதனுடைய பலனை கொண்டு நமக்கு என்ன நடக்கும்னா நம்மளுடைய தேவைகள் வந்து இன்னுமே விரைவாக வந்து கபுலாக்கப்படும் அதனாலதான் நம்ம தினமும் என்ன பண்றோம் ஒவ்வொரு இபாதத்தாக எடுத்து செய்கிறோம் நீங்க நம்மளுடைய லாஸ்ட் ஒரு வாரத்துடைய வீடியோ எடுத்து பாருங்க உங்களுக்கே தெரியும் ஒவ்வொன்றிலுமே ஒவ்வொரு இவாத் போட்டிருப்போம் களிமா போட்டிருப்போம் சலவாத் போட்டிருப்போம் துவா போட்டிருப்போம் திக்ரு சொல்லிட்டு உங்களுக்கு தினமும் ஒரு அமலை எடுத்து அதை கையோடு ஒரு பத்து நிமிஷத்துல பாத்தீங்கன்னா அதிகமா போகாது பத்து நிமிஷத்துலயே நம்ம என்ன பண்ணிருப்போம்னா அந்த அமலையும் சொல்லி அதனுடைய சிறப்பையும் சொல்லி கையோடு ஓதியும் வந்து பலனடைஞ்சு கொண்டு வரோம் நிறைய பேர் வந்து பலன் பெற்றதாக வந்து கமெண்ட் போடுறீங்க மாஷா அல்லா நம்ம தொடர்ந்து வந்து தினமும் ஒரு விவாதத்தை செஞ்சுட்டு இருக்கோம் நீங்க தொடர்ச்சியாக வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு அந்த நோட்டிபிகேஷன் கிளிக் பண்ணி வச்சு தொடர்ச்சியாக பார்த்து ஆதரவு கொடுத்துவாங்க ஒரு லைக் பண்ணிக்கோங்க மறக்காம அஸ்லாம் வலைக்கும் வஹமத்துல்ல